அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அமாலி சாலிஹா. அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅதிக பிஃதலிக அம்மன் சிவா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ஜஸல்லாஹு சீதனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம் வயுபஷ்ஷிருல் முஃமினீன அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத் அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா வ அன்ன அல்லதீன லா யுமினூன பில் ஆஹிரா அஅதத்னா லஹும் அதாபன் அலீமா. வ அனின் நவாஸ் இப்னு சிம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் கால் அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுல்க் வல் இஸ்மு மா ஹக ஃபீஹி நஃப்ஸி வ கரீத்து அன் யத்லிஅ அலன் நாஸ். சர்வ புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் சையீதுல் காயினாத் அஹ்மது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், பரிசுத்த மாநபியின் மனைவிமார்கள் உம்மஹாத்துல் முஃமினீன் அனைவர்கள் மீதும், அஹ்ல பைத்துக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பிள்ளைகள் வாரிசுகள், கியாம நொடி நாள் வரை அஸ்ஹாபுல் பத்ரியின், உஹதியின், ஹந்தக்கியின், தபோக்கியின், அஷரத்துல் முபஷரா, காத்திபுல் வஹி, குலஃபா ஏ ராஷிதீன், ஒட்டுமொத்த சொச்ச சஹாபாக்கள், ஜன்னத்துல் முஅல்லா, ஜன்னத்துல் பக்கி அடங்கியிருக்கக்கூடிய சஹாபா பெருமக்கள், நம் முன்னால் வரைந்து வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், இமாம்கள், முஹத்திசுகள், முஃபஸ்ஸிர்கள், யா கௌஸ் யா மதத் யா முஹியத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தசல்லாஹு சிரவுல் ஆலி வலிமார்களின் தலைவர், ஒட்டுமொத்த உலகத்தின் எல்லா வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், மூமின்கள், மூமினாத்துக்கள், அப்ரார்கள், நம்முடைய தாய் தந்தை, மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, கியாம நொடி நாள் வரை ஏற்படக்கூடிய அனைத்து மக்களின் மீதும் அல்லாஹுவின் ரஹ்மத்தும் மாநபியின் துவாவும் ஃபதுலும் நல்லோர்கள் நாதாக்களுடைய நல்லாசியும் துவாவும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ் நம்மை இந்த உலகத்தில் ஆட்டி படைக்குகின்ற அரக்க கூட்டங்களிலிருந்தும் ஷைத்தானுடைய தூண்டுதலிலிருந்தும் உலகத்தின் சீற்றங்கள் மாற்றங்களின் கொடூரங்களிலிருந்தும் அதாபுகளிலிருந்தும் அல்லாஹ் ரசூலுடைய கோப பார்வையிலிருந்தும் நாம் செய்கின்ற வெளிரங்க உள்ரங்க அந்தரங்க எல்லா விதமான பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி ஈமானில் பேரொளி மிக்க மக்களாக ஆக்கி வைப்பதுடன் அமல்களில் சாலிகான அமலை செய்து சாலிஹீன்கள் கூட்டத்தில் அபரார்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. உலகத்துடைய நீர், நெருப்பு, கரண்ட், இன்னும் இயற்கையின் பேரழிவுகள், நாம் செய்த பாவத்திற்காக தரப்படுகின்ற தண்டனைகள் அனைத்தையும் நீக்கி ஈமானோடு வாழ்ந்து ஈமானிலே தரிபட்டு ஈமானிலே மரணித்து கபர்களை பூஞ்சோலையாக அடைந்து ஜன்னத்தில் முஃமினீனில் நின்றும் நாம் ஆகி அல்லாஹ்வுடைய அத்த கே அந்த கேள்விகளை அல்லாஹ் எளிதாக்கி ஷஃபாத்திற்கு வரலாக்கப்பட்ட வாஜிபான மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவதுடன் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வ அவுரிசினா ஹவுலஹு இன்னக்க யௌமல் கியாமத்தி லா துஹ்லிஃபுல் மீஆத் என்ற அந்த துவாவை அல்லாஹ் நம்மிடத்தில் நான்கு பெரும் கருத்துக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக.
உலகத்தில் வாழும்போது திடீர் மரணங்கள், கொடிய நோய்கள், திடீரென்று வருகின்ற பேராபத்துக்கள், நோய்கள், வேதனைகளால் தரப்படுகின்ற நொம்பலங்கள், ஆஸ்பத்திரியுடைய செலவுகள், குடும்ப கஷ்டங்கள், வட்டி வாசிக்கு வாங்குதல் போன்ற பெரும் குற்றங்கள் இருந்தும் அல்லாஹ் நம்மை நம்முடைய கரத்தையும் உடை நடைகளையும் பார்வைகளையும் காதுகளையும் பேச்சுக்களையும் நஃப்ஸுகளையும் அடக்கி நமக்கு வசப்படுத்தி அல்லாஹ் ஈமானிலை கொடுப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, வாலிப தோழ தோழிகளே, நாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். இந்த உலகத்தில் இல்லாமையிலிருந்து நம்மை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். பல கோடி மில்லியன் மக்கள் அல்லாஹ் படைக்கிறான். ஆண் பெண், ஆண் பெண், ஆண் பெண் என்று ஒருவருக்கு இருக்கின்ற அடையாளத்தை ஒருவருக்கு இல்லாமல் அல்லாஹ் எல்லாத்தையுமே அவன் நாடியபடி எஃப் அலுல்லாஹு மா யஷா வ எஃப் அலுல்லாஹு மா யுரீத் என்று தன் நாட்டத்தில் உள்ளதின்படி அல்லாஹ் செஞ்சு வைக்கிறான். அவனுடைய கவுளு கருணை எவ்வளோ விசாலமானது. நாம் என்றைக்காவது சிந்தித்து பார்த்திருப்போமா? அல்லாஹ் யார், எப்படிப்பட்டவன், எந்த அந்தஸ்திற்குரியவன் என்பதை நாம் சிந்தித்து பயந்து செயல்படக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்கா? அந்த அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நியாமத்துக்கள் இன்றியமையாதவை. ஒரு கண்ணிலே மிஸ்டேக் ஏற்பட்டு விட்டால் அந்த கண்ணை சரி செய்வதற்கு ஆஸ்பத்திரிக்கு போனால் தான் தெரியும். நாவு பேசவில்லையானால் அங்கு போனால் தான் தெரியும். மூச்சு விடமில்லை முடியவில்லையானால், மூச்சிலே குளறுபடியானால், ஃபங்க்ஷன் சரியில்லையானால் அங்கே ஆஸ்பத்திரிக்கு போனால் தான் தெரியும். நடப்பதற்கு கைகால் விழுந்து நடக்க முடியாமல் ஆகிவிட்டால் அங்கு போனால் தான் தெரியும். நாம் பார்க்கின்ற கண்கள் இரண்டும் வேலை செய்யவில்லையானால், மறைத்து விட்டால், அந்த விழியின் திரை மறைத்து விட்டால் ஆஸ்பத்திரிக்கு சென்றால் தான் தெரியும். நாம் உண்ணுகின்ற உணவுகள் நீர்கள் முன்னும் பின்னும் சரியாக இயங்கவில்லையானால் அங்கு போனாதான் தெரியும். அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா மாஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் படைப்பிடங்களாகிய நாம் உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்ற எல்லாம் அது அதனுடைய வேலைகளை செய்கின்ற பொழுது மனிதன் மாத்திரம் அல்லாஹ்வை மறந்தவனாக இங்கு வாழ்வதற்குண்டான ஒரு நமூனாவைத்தான் ஞாபகத்துக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. தன் அழகை கண்ணாடியில் பார்ப்பது போன்று தன்னுடைய அங்க அவயவங்களை அல்லாஹ் குறை உடலிலே ஏற்படுத்திய அந்த ஆஸ்பத்திரியில் போய் சரி செய்ய போகிறான் பார்த்தீங்களா? அங்கே போனால் தான் அதை பற்றி தெரியும்.
அல்லாஹு அக்பர். எத்தனை எத்தனை கருத்துகள், எத்தனை எத்தனை நியமத்துக்கள். அல்லாஹ் இதை பற்றி சொல்லும்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வ இன் தஅத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய நியமத்தை மற்றிட்டு சிந்தித்து பார்க்க முடியாது. வாய் என்ற உடனே ஒரு சொல்லுதான், ஆனால் மேலும் உதடு கீழும் உதடு. ஒருத்தனுக்கு மேல் உதடு இல்லை, ஒரு பெண்ணுக்கு கீழ் உதடு இல்லை, என்ன ஆகும்? அல்லாஹு அக்பர். ஒருத்தருக்கு மேலே சரியான வரிசையிலே பல், கீழேயும் சரியான வரிசையிலே பல். இந்த பல் மாட்டின் கொம்பை போன்று மேல் நீட்டி கீழ் நீட்டி இருந்தால் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன நிலை? சிந்திக்கணும். அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபிஹிம் அக்ஃபாலுஹா என்று கேட்கக்கூடிய ரப்பியுடைய தொனியை நாம் பார்க்கணும். மூக்கு தாவாங்கொட்டை வரை இழுத்து தொங்கிக் கொண்டிருக்கின்றது, சிப்பங்கி மாதிரி. நம்முடைய நிலை என்ன ஆகும் ஆணுக்கும் பெண்ணுக்கும்? ஆண் எவ்வளோ அழகாக இருந்தாலும் பெண் ரசிப்பாரா? பெண் அழகாக இருந்தாலும் ஆண் ரசிப்பானா? அல்லாஹு அக்பர். நாம் சிந்திக்கணும். சிந்தனை ரப்பை பார்ப்பதற்கு தூண்டும் ஒரு கண்ணாடியாக அமைந்திருக்கின்றது. நன்ற நல்ல விஷயத்தை எங்கே நம்ம சிந்திக்கிறோம்? குர்ஆன்ல வெறுமனையாக நாம் நினச்சிட்டு இருக்கோம். நாம் வெறுமனையாக போனதனால்தான், வெறுமனை வாழ்வை நம்பி நாம் இங்கு இருப்பதனால்தான் அல்லாஹுடைய நியமத்தை நாம், ரசூலுடைய நியமத்தை, நபிமார்கள் வந்த நியமத்தை நாம் இன்னும் அறிய முடியலை. எத்தனை கல்விகள் வரட்டும், ஆனால் இஸ்லாத்தில் சட்ட ஆயாத்துக்கள் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆயாத்துக்களில் ஒரு பத்து ஆயத்தையாவது நாம் கடைபிடிக்க முடியுதா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா மாஷா அல்லா சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லாக் லாக் சுக்குர். அல்லாஹ் நமக்கு கொடுத்த நியமத், இந்த கையை கீழே தொங்க விட்டு நாம் உண்டு நம்முடைய சுய வேலைகளை செய்து கையை மேலே தூக்கி நல்ல முறையிலே படுத்து அந்த கைகளால் வண்டிகளை ஓட்டி நாம் பிடிக்க ஏற முடியாததை கைகளால் பிடித்து ஏறுகின்றோமே, இந்த நியமத்திற்கு நாம் அல்லாஹ்வுக்கு என்ன நாம் என்ன நன்றி செஞ்சு கொண்டிருக்கோம்? வீட்டுக்கு வரி கட்டுறோம், வண்டிக்கு டேக்ஸி கட்டுறோம், சம்பாத்தியத்துக்கு டேக்ஸி வரி கட்டுறோம், ஜிஎஸ்டி. ஒரு துணி வாங்க போனால், ஒரு ஜட்டி எடுத்தா, ஒரு பாவடை எடுத்தா, ஒரு பிரா எடுத்தா, ஒரு பனியன் எடுத்தா, எது எடுத்தாலும் ஜிஎஸ் இல்லாமல் இன்னைக்கு ஒன்றும் கிடையாது. ஜி என்றால் என்ன? தன்னை அலி, நப்சை அலி. எஸ், நான் போட்ட கண்டிஷனில் உள்ள காசை நீ வை. டி இல்லைன்னா தலை தெரிச்சிரும்னு அர்த்தம்.
வரி கட்டாதவனை எப்படி பிடிக்கிறானுங்க? ஐடி பிடிக்கிறான், இடி பிடிக்கிறான். எத்தனை பேர் ஏமாத்தினவனுங்களை எல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போடுறான். இது உலகத்தில் நடப்பது, நமக்கு விடுதலை கிடைக்கலாம். ஆனால் இன்ன பதிஷ ரப்பிக லஷதீத் இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத். அல்லாஹ் பிடிச்சிட்டான்ல, அந்த புடியிலிருந்து ஒரு வய நம்மளை மீட்ட முடியாது. என்ன குண்டிக்கரணம் போட்டாலும் அங்கே சிபாரிசு செல்லாது. அதனால தான் அந்த சிபாரிசை உலகத்திலேயே அல்லாஹ் வச்சிருக்கான். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி சையதுனா முஹம்மதினில் வசீலா வல் ஃபதீலா வத் தரஜத வர் ரஃபியத வபஅத்துஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தஹு வர்சுகுனா ஷஃபாஅத்தஹு வ அவ்ரிஸ்னா ஹவுலஹு இன்னக யௌமல் கியாமத்தி லா துஹ்லிஃபுல் மிஆத். பாங்கில் பேசாமல் இருந்து இந்த துஆ செய்யக்கூடியவர்களுக்கு இந்த உலகத்திலேயே அவர்களை முத்திரையோடு தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வஹாத்தமன் நபியின் தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து அந்த கேட்ட அஞ்சு ஆறு சப்ஜெக்டும், இந்த பாங்கில் கேட்ட அஞ்சு ஆறு சப்ஜெக்டும் நமக்கு அங்கே நிறைவேற்றி தரப்படுகின்றது. நாம் உணர்வோமா? எம்புட்டு பயான் பொல பொல பொலன்னு பொழந்தாலோ அதை கேட்கிறதுக்கு காதையும் சும்முன் புக்குமுன் என் ஃபஹும் லா எரிஜூனா இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். உலகத்தில் ஒரு கஷ்டம் ஏற்பட்டால், பண தேவை ஏற்பட்டால், உடம்பின் தங்கடம் ஏற்பட்டால் குதிக்கிறோம், துடிக்கிறோம். அவன் கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய செயினை அறுத்தாவது, காதில் போட்டிருக்கக்கூடிய மூக்கில் போட்டிருக்கக்கூடிய மூக்குத்தியாவது அறுத்து நாம் கொண்டு விற்றுட்டு அதை நாம் சரி செய்ய பார்க்குறோம். ஆனால் அது ஒன்றும் தீனில் நடக்காது. தீனில் ஏற்படுகின்ற குறையை நாம் அல்லாஹ் சொன்னபடி தான் நாம் அங்கே வரணும். வல்லாஹு கஃபூருர் ரஹீம் ஹுவ தவ்வாபுர் ரஹீம் துல் அர்ஷில் மஜீத் ஃபஆலுல் லிமா யுரீத். அங்கத்தான் போகணும். நமக்கு ஏன் அந்த சிந்தனை இன்னும் நமக்கு வரமாட்டுது? குர்ஆன் என்றால் என்ன? குர்ஆன் அல்லாஹ் எதற்கு கொடுத்தான்? அது ஏன் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் முடிச்சிருக்கலாமே? ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு ஆயாத்துக்கள் கொடுத்து அதில் சம்பவங்கள், சரித்திரங்கள், நடைமுறைகள், சொர்க்கங்கள், நரகங்கள், வேதனைகள், இன்பங்கள், துன்பங்கள், ஹூர்லீன்கள், அங்கு கிடைக்கின்ற அத்தனை நிஅமத்துக்கள், ஹவுலுல் கௌசர் தடாகங்கள், நரகம், சொர்க்கம். அல்லாஹு அக்பர். எத்தனை விதமான பிரிவுகள் அல்லாஹ் பிரித்து வச்சிருக்கானே. நாம் இன்னைக்கு ஒரு மண்டபத்தில் போய் ஜோ அடிச்சிருந்தா கல்யாணத்தில் சோத்தை தின்ட்டு நாம் மதிமயங்கி சூப்பர்ன்றோம். அங்கே போய் சூப்பை வச்சிருவான். என்னத்தை போய் சூப்பராக நீ சொல்ல முடியும்?
நஃப்ஸை அழிப்போம், கல்பை தட்டி எழுப்புவோம். நாம் உயிர்மான வாழ்க்கை என்று எண்ணிக்கொண்டிருப்பதெல்லாம் நம்மை நாசப்படுத்தக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் இந்த ஆயத்திலே குறிப்பிடும்போது இன்ன ஹாதல் குர்ஆன், உங்களுக்கு நாம் அனுப்பியிருக்கோமே, இறக்கியிருக்கோமே அந்த குர்ஆன் யஹ்தி லில்லத்திஹி அக்வம், தீனிலே மகா மகா தெய்வீக சக்தியில் மாநபியின் வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய அந்த அக்வம் சக்தி உள்ளவர்களுக்குத்தான் ஹிதாயத் என்பது காட்டும் குர்ஆன். குர்ஆன் யாருக்கு காமிக்கும்? அல்லாஹ் ரசூலை முற்றிலும் நம்பி அடிபணிந்து அவனுடைய சட்ட திட்டங்களை எடுத்து நடக்கூடியவர்களுக்கு. வயுபஷ்ஷிரில் முஃமினீன், மூமின்களுக்கு சுபச்செய்தியும் சொல்லும் குர்ஆன். அல்லாஹு அக்பர். குர்ஆனை லேசாவா நினச்சிக்கிட்டோம் நம்ம. அடிச்சா போடா நீ உருகிறோமின் ஹபுலில் வரீதுன்னு சொல்றான்ல. அர்றா அவனை புடனிலன்றான். அந்த அடி அடிக்கிறான்ல. எப்படி அடிக்கிறான்? வயுபஷ்ஷிரில் முஃமினீன், மூமினுக்கு மட்டும்தான் குர்ஆன்ல வெற்றி இருக்கு. குர்ஆன் பாடம் சொல்லுது. அல்லதீன, அந்த மூமின் யார் தெரியுமா? நான் மூமின், ஹான்தான் மூமின், நாங்களெல்லாம் ஹாண்டாக்கள், ஹான்கள், சோழக்கருது கான்கள் என்ற மாதிரி நாம சொல்ல முடியாது. அதுக்கு சப்சிடி சொல்கிறான். மூமின்கள் யார்? நல்லா கவனிங்க. யஅமலூன சாலிஹாத், அமல்களிலேயே சாலிஹான அமல்கள். இல்லல்லதீன ஆமனு ஆமிலு சாலிஹாத் வதவாசோ பில் ஹக் வதவாசோ பிஸ்ஸப்ர், இந்த நான்கு சப்ஜெக்ட் உடையவர்களுக்குத்தான் இந்த குர்ஆன் சுப செய்தி சொல்லும், மற்ற யாருக்கும் கிடையாது. குழப்புவானுங்க, குழம்பாதீங்க. குளத்துக்குள் இறங்கிவிட்டால் நாம் நாம் இறங்கிய குறியை சரியாக நிறைவேற்ற வேண்டும். அன்னலகும், அதற்கு பிறகுதான் அஜிரன் கபீரா, அல்லாஹ்வால் நிர்ணயிக்கப்பட்டு வாக்குறுதி கொடுக்கப்பட்ட கூலி மிக விசாலமாக அல்லாஹ் கொடுப்பான், பிரமாண்டமாக கொடுப்பான். அங்கே யாரும் சிந்திக்க முடியாது, எந்த ரேட்டும் கிடையாது, எந்த விலை ஜாஸ்தியாக இருக்கேன்னு சொல்ல முடியாது, விலை கம்மியாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் தந்தது தந்தது தான். இந்த குர்ஆனுடைய வரியை நீங்கள் ஒரு நாளைக்கு கவலையோடு காலை மதியம் இரவு மகரிபுக்கு முன்னாலேயே படுக்கும்போதோ நூறு நூறு விடுத்தம் அல்லது நூற்றி ஓரு விடுத்தம் நீங்கள் ஓதி வந்தீங்கன்னா இந்த குர்ஆன் உங்களுக்கு ஃபுல் பவர். எலக்ட்ரானிக் பைக்குன்றான் பார்த்தீங்களா, இது ரப்புடைய நூறானியத்தான பவரை உங்களுக்கு கொடுக்கும். வாசிக்கிறேன் கேளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லத்தி ஹிய அக்வம் வயுபஷ்ஷிரில் முஃமினீன அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத் அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா. தனிச்சு உட்கார்ந்து ஓதுங்க. இந்த ஒரு ஆயத்துக்கு இவ்வளோ பெரிய மூல ஃபண்டமெண்டல் ஃபௌரா எல்லாம் வச்சிருக்கான்னு சொன்னால் நூறானியத்தை ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு ஆயாத்துக்களின் மூலங்களை சிந்தித்தால் மூளை பத்தாது. அதனால தான் சொல்றோம் அன்னலகும் அஜிரன் கபீரா, அவன் தரக்கூடிய கூலி இருக்கே நீங்க சிந்திக்கவே முடியாதுன்ட்டான் மூமினுங்களுக்கு. ரெண்டாவது சப்ஜெக்ட் சொல்றான், அன்னல்லதீன லா யுமினூன பில் ஆஹிரா, அல்லாவை கொண்டும் ரசூலை கொண்டும் மறுமையை கொண்டும் அவன் சொன்ன நியமத்துக்களை கொண்டும் ஈமான் கொள்ளாத ஹைக்கி நைக்கி என்று சொல்லக்கூடிய முனாஃபிக்கீன்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. எங்களுக்கு கல்பு நிறையா அல்லாஹ் இருக்கான், நாங்கள் நினச்ச எதை வேணாலும் செய்வோம். அத்தகைய முனாஃபிக்கீன்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்க, ஆழ்த்ததுனாலகும் அதாபன் அலீமா, கொடூரமான வேதனை, தாங்க முடியாத வேதனை, சிந்திக்காத முடியாத வேதனை. ஒரு உதாரணத்திற்கு கடுகில் நூறில் ஒரு பங்கு எரிமலை உலகத்தில் பார்க்குறீங்க. அந்த எரிமலை எவ்வளோ குமுறி வெடிச்சு வருதோ நரக நெருப்பில் கடுகு அளவுக்கு எடுத்து நூறு பங்கா போட்டு அந்த நூறு பங்கில் ஒரு பங்கு தான் அது. நவுது பில்லாஹி மின்ஹா, அவுது பில்லாஹி மின் ஷர்ரே ஷைத்தானிர் ரஜீம். நம்மளை தீய செயலை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அசட்டுத்தனமான ஈமானை நம்முடைய நஃப்ஸை விட்டும் நீக்கி உள்ளத்தில் அல்லாஹ் குடியிருந்து நம்முடைய செயல் திட்டங்களை சரியாக ஆக்கித் தரல நாம் வேண்டி நிற்போம். மாநபியின் வழியை பின்பற்றுவோம். எத்தகைய சந்தேகமும் இல்லாமல் நாம் உறுதி கொள்வோம். இந்த ஆயாத்தின் கருத்துக்களை நாம் நன்றாக மனதில் பதிய வைத்து உயர்வான வாழ்வு நாம் வாழணும்.
வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து இந்த குர்ஆனுடைய ஆயாத்தில் அல்லாஹ் முந்திய ஆயாத்தில் சொன்ன அந்த நிலையை நமக்கும் நம்முடைய தாய் தந்தை பிள்ளை குட்டி மனைவி மக்கள் பேரன் பேத்தி கயாம நாள் நொடி வரைக்கும் அனைத்துலக மூமினுக்கும் அல்லாஹ் தந்து முழு உலக முஸ்லிம்களையும் மூமின்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அவருடைய பாதங்களையும் கரங்களையும் கண்களையும் அங்க அவயவங்களையும் யா அல்லாஹ் நீ நூறானியதாக ஆக்கி வைத்து இந்த ஏழ்மையான மிஸ்கீனுக்கும் உனது ரஹ்மத்தையும் கருணையும் கொடுத்து இந்த உலகத்தில் வாழும் வரை ஹலாலான உணவு உடை ரிசுக்கு வாழ்க்கையை கொடுத்து நீ தருவதை கொண்டு நாங்கள் அனுபவிக்கும் போது ஏழை எளியோர்களை நினைத்து கொடுத்து உன்னுடைய குர்ஆனுடைய ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு ஆயிரத்தையும் சிரமேற்கொண்டு மாநபியின் வாழ்வை ஹதீசுகளை நாங்கள் கண்ணும் கருத்துமாக எடுத்து நடந்து ஷஃபாத்திற்கும் ரஹ்மத்திற்கும் மகஃபிரத்திற்கும் உரித்தான மக்களாக ஆக்கி வாஜிரன் அவீமா என்று இன்னொரு ஆயத்தை சொல்லியிருக்கியே, அத்தகைய மகத்துவமான ஒரு வாழ்வை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லீம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.